யாருக்கில்லை, எல்லாமே பெருங்கொழிக்க காண்கிறோம். அதே போல தனக்காக வாழாமல் தமிழர் நலனுக்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கும் தலைவர் Vaiko வின் வழியில்தான் என்னாலும் நாங்கள் என்று சபதம் மேற்கொண்டு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னால் மறுமலர்ச்சி திமுக மறைந்து போய்விட்டது, இனி கட்சி இருக்காது என்று கேலி பேசுகிறார்கள். கிளைகளில் உள்ள இலைகள் உதிரும் இலையுதிர் காலம் இது, அது மீண்டும் துளிர்க்கும். பட்ட மரம் துளிர்ப்பதற்கு பெயர்தான் மறுமலர்ச்சி. மறுமலர்ச்சி திமுக பீனிக்ஸ் பறவை போன்றது. இது சாம்பலில் இருந்து உயிர் தழும் சக்தி கொண்டது. இமயத்தை வென்ற தமிழர், இமழ்கடலை ஆண்ட தமிழர் மீண்டும் சரித்திரம் படைக்க வேண்டும் என்பதற்காக, இனத்தின் மீட்சிக்காக நாடும் இனமும் நாயகன் Vaiko வின் தலைமையில் எழுந்து நிற்கிறவரை, எட்டு திசையிலும் எங்கள் கொடி பறக்கிறவரை, சந்ததி ஓய்கிறவரை, வெல்ல முடியாத பகையை வென்று முடிக்கிறவரை, கோட்டை சிம்மாசனத்தில் கொற்றதவிசில் எங்கள் கொடி பறக்கிறவரை, விடியலும் வெளிச்சமும் எங்கள் வீட்டிற்கு வருகிறவரை, தலைவர் Vaiko வின் தலைமையில் தமிழகம் தலைநிமிர்கின்றவரை ஓயமாட்டோம் என்று தலைவர் Vaiko வின் லட்சிய தொண்டர்கள் லட்சக்கணக்கில் இருக்கின்றனர். இன்றைக்கு தமிழகத்தை கேடுகள் பல சூழ்ந்து விட்டன. பணத்திற்காக வாக்களிக்கும் அவல நிலை, பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் சிதைந்து கொண்டு இருக்கின்றது என்கிற போது நாம் எங்கே போகிறோம் என்ற கேள்வி நம் உள்ளத்தில் எழுகிறது. ஒரு வீழ்ச்சியை நோக்கி நாம் போய்விடக் கூடாது. ரோம பேரரசு வீழ்ந்ததை போன்ற நிலைமை தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது. அதை தடுக்கின்ற கடமை, தடுக்க வேண்டிய கடமை புரட்சி புயல் Vaiko வின் தம்பிமார்களுக்கு உண்டு. தமிழ் பால் பற்று கொண்டவர்களுக்கு உண்டு. தமிழ் இனத்தின் மீது பற்று கொண்டவர்களுக்கு உண்டு. அதைத்தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சொன்னார். ஆரங்கே தமிழ் மகனா இங்கே வா வா, அன்றிருந்த நின் முன்னோர் புகுத்தளித்த பேரெங்கே, ஊரெங்கே, பிழைப்பும் எங்கே, பேச்செங்கே, மூச்செங்கே, விளங்கி நின்ற சீரெங்கே, சிறப்பெங்கே, முகம் நாணாத செந்தமிழ்தாய் உலாவரணி செய்து தந்த தேரெங்கே, இலக்கியம் ஜெய்சிரமெங்கே, உரமுற்று போனதெங்கே, கொடையெங்கே, நடையெங்கே, படையெங்கே, ஆரங்கென்ற குரலுயர்த்தி விரல் நீட்டி அயலார் விட்ட தடையெங்கே, மின்னானை தவறினோரின் தலையெங்கே, என்பாய் நறுக்கும் எங்கே, தொடையெங்கே, பாவலர்கள் கூட்டம் எங்கே, வாய்மை எங்கே, அருள் எங்கே, சான்றோர் எங்கே, வாழ்ந்ததை முகில் முட்டும் கலைகள் எங்கே, தூய்மை எங்கே, ஒழுங்கெங்கே, கணவர் பேணி தொல்மரவர் கூட்டத்தை ஈன்று தந்த தாய்மை எங்கே, பெண்மை எங்கே, தவறு நேரில் தம்முயிரை வெறுத்தொதுக்கும் மானம் எங்கே, நோயில்லா திறமெங்கே, உள்ளமெங்கே, ஆண்மை எங்கே, செந்தமண்ணின் பாமணக்கும் வாய்கள் எங்கே, சிறும்பால் மகிழ்ந்துண்ணும் செடிகள் எங்கே, சுந்தசிக்கும் தெருக்கள் எங்கே, பாணர் எங்கே, சிந்தவையில் துறவோர்தம் மலைகள் எங்கே, மந்திபையில் சோலைகளும் மலைகள் தாவும் மரம்பயிலும் களமாகி போனதெங்கே, அன்றிருந்த அறவல்லார் யாத்து தந்த அறமெங்கே, பொருள் எங்கே, இன்பம் எங்கே, குன்றிருந்த விளக்கெனவே உலகோர்க்கின்ற குரல் நறுக்கி நடைமாறா தமிழன் எங்கே, இன்றிருந்த நாகரிக போலி போக்கில் இழுநலிக்கு முடிவெங்கே, விடிவும் எங்கே, மன்றிருந்த தமிழெங்கே, அதுவோ மாயின் மறுநொடியில் நான் எங்கே, நீதான் எங்கே, எங்கே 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 என்று பாவலர் ஏறி கேட்டாரே. இதோ இங்கே உலக தமிழர்களின் உரிமை குரலாய் தலைவர் Vaiko இருக்கின்றார். தமிழர்களின் உணர்வுகளுக்காக பேசுவது, தமிழ் பேசுவது பஞ்சமாபாதகம் என்றும் தேச துரோகம் என்றும் சொல்லுகின்ற நிலையை மாற்றி விடுதலை புலிகளை நேற்றும் ஆதரித்தேன், இன்றும் ஆதரிக்கின்றேன், நாளையும் ஆதரிப்பேன் என்று பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் ஆணித்தரமாய் எடுத்துரைத்து பாவலர் ஏறு கேட்ட கேள்விக்கு விடையாய் பேச்சுரிமையை பெற்றுத் தந்த தலைவர் Vaiko இருக்கின்றார். 10 தடவை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, சிரித்து கொண்டே செருக்களம் வாடா என்றார் புரட்சி கவிஞர். தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் கேடு வரப்போகிறது என்றார். கல்லடியா கவலைப்படாதே, சொல்லடியா சோர்வடையாதே, பகைவர் படையா பயப்படாதே, எதிர்கட்சியினரா ஏமாந்து விடாதே, சனாதானமா சாய்ந்து விடாதே என்று Anna சொன்னதை நினைவு கூர்ந்து வாழும் Anna Vaiko வின் வழியில் சென்று தமிழ் மொழியை காப்போம், தமிழ் இனத்தை காப்போம். குரல் நெறி நின்று குவளையும் போற்ற வாழும் தலைவர் Vaiko வை போல வேறு தலைவர் உண்டா என்பதை எண்ணி பாருங்கள். பொய் சொல்லாதீர்கள், கொலை செய்யாதீர்கள், புறங்கூறாதீர்கள், பிறர் மனை நாடாதீர்கள், செய்நன்றி மறவாதீர்கள், பிறருக்கு உதவுங்கள், அடுத்தவர்களின் துயரத்தை தீருங்கள், கல் உண்ணாதீர்கள், களவு செய்யாதீர்கள் என்று சிலப்பதிகாரம் மனித குலத்திற்கு காட்டும் வாழ்க்கை நெறிப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர் Vaiko வை போல வேறு தலைவர் இந்த நாட்டில் உண்டா என்பதை எண்ணி பாருங்கள். தமிழகத்தின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க Vaiko வை போன்ற களப்போராளி தமிழகத்தில் யார்? ஈழத் தமிழர் பிரச்சனையில் பிறர் போல் இரட்டை வேடம் இல்லாமல் வாழும் வரை போராடுவேன் என வார்த்தையால் மட்டுமின்றி வாழ்விழந்த தமிழனுக்காய் தன் வாழ்வையும் தந்தவர் Vaiko. முல்லை Periyar ஐ மீட்க எல்லையில்லா போராட்டத்தை தொடுத்து எல்லோர் மனதிலும் இடம் பிடித்த சொல்லை செயலால் வென்ற நல்லை Periyar Vaiko. நச்சு ஆலையை நாட்டை விட்டே விரட்டிட கச்சிதமாய் வாதிட்டு எடை போட்டு பார்த்தவனையும் நடைகட்ட வைத்தவர் Vaiko. நெய்வேலி நிலக்கரிக்கு பொய்வேலி போட்டு புட்டிட நினைத்தவனை கைவேலி போட்டு காணாமல் செய்தவர் Vaiko. மது வேண்டாம், அது அமைதியை கெடுக்கும். மது வேண்டாம், அது மரியாதையை குலைக்கும். மது வேண்டாம், அது மானத்தை இழக்கும். மது வேண்டாம், அது மனிதனையே அழிக்கும் என மக்கள் மன்றத்தில் எடுத்துரைக்க மங்காத கொள்கையோடு காலால் மண்ணை அளந்த மனித புனிதர் Vaiko. கூடங்குளத்தில் கூலி நிற்கும் போராளிகளை வாடி போகாமல் காத்து அவர்களோடு கூடி போராடி போராட்ட யுக்தியை நாட்டிற்கு பாடமாய் சொன்னவர் Vaiko. திங்கள் கிழமை திருநெல்வேலி, செவ்வாய்க்கிழமை செங்கோட்டை, புதன்கிழமை புதுக்கோட்டை, வியாழக்கிழமை விருதுநகர், வெள்ளிக்கிழமை வேடசந்தூர், சனிக்கிழமை சத்தியமங்கலம் என நித்தமும் பூமியை சுற்றி வரும் தலைவர் Vaiko வின் பின்னால் எந்நாளும் நாம் இருப்போம். தமிழர் நலன் கெடுக்க தரணி எங்கும் நான் நீ என்று முட்டி முட்டி போட்டியிடும் பகையை எதிர்க்க மறுமலர்ச்சி பம்பரத்தை சுழற்றிவிடும் சாட்டையாவோம். எவனெங்கே எதிர்க்க தமிழன் தனவெடுத்த தோல் முன்னே பறையறைவோம், பகை ஒழிப்போம், மீண்டும் பழந்தமிழராய் பிறப்பெடுப்போம். புறப்பட்டு வா தமிழினமே. அன்னை தமிழுக்கு மண்ணுள்ள அளவும், மண்ணில் பொன்னுள்ள அளவும், பொன்னில் ஒளி உள்ள அளவும், அழியாத வாழ்வும் ஏட்டில் அடங்காத பெருமையும் என்றென்றும் நிலைத்திருக்கும். தலைவர் Vaiko விற்கு உற்ற துணையாய் எந்நாளும் நாம் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்சென்னை மாவட்ட மேற்கு மாவட்ட சார்பாக தம்பி பிரபாகரன் அவர்களுக்கு பரிசு பொருள் வழங்குவதற்கு பதில் தலைவர் அவர்கள் பிரபாகரனுக்கு 5000 நிதி.
உங்களுக்கு இரண்டு வேண்டுகோளை வைக்கிறேன். கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். தலைவர், நீங்கள் கட்சியில் இருந்ததற்கு முன்றும் கட்சி இருக்கிறது, நீங்கள் கட்சியை விட்டு போனதற்கு பிறகும் கட்சி இருக்கிறது. மாணவரணி சார்பில் ஒரே ஒரு வேண்டுகோளை, வேண்டுகோளாகவும் சரி எச்சரிக்கையாகவும் சரி எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். மாணவர்களாகிய நாங்கள் கல்வியை ஆயுதமாக்கவா அல்லது ஆயுதத்தில் கல்வி கற்கவா என்பதை எங்கள் எதிரிதான் முடிவு செய்ய வேண்டும். அதனால் மாணவர்களாகிய எங்களை கட்டுப்பட்டு நடக்க பொதுச் செயலாளர் உத்தரவிட்டிருக்கிறதால் என்றுமே நாங்கள் பொதுச் செயலாளருக்கு கட்டுப்பட்டு நடப்போம். இறுதியாகவும் இதை எச்சரிக்கிறேன், நாங்கள் கல்வியை ஆயுதமாக்கவா அல்லது ஆயுதத்தில் கல்வி கற்கவா என்பதை எங்கள் எதிரிதான் முடிவு செய்கிறார்.
நம்ம நாடு அந்த மாதிரி இல்லாம அவரவருக்குள்ள வேலையை நம்ம கரெக்டா செஞ்சோம்னா நம்ம என்னைக்கும் முன்னேற்ற பாதையை நோக்கி முன்னேற முடியும். வெற்றிக்கனியை பறிக்க இது ஒரு படிக்கட்டாக அமையும் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எவனும் நெருங்க முடியாது. அறிவாலயத்திலே இருந்து வீசப்படுகின்ற இந்த விமர்சன அம்புகளை தமிழ் ஈழத் தமிழர்களும் நம்பவில்லை, தமிழகத்து தமிழர்களும் நம்பவில்லை. எங்கள் தலைவன் Vaiko அவர் நேர்மையானவர், ஒழுக்கமானவர் என்பதை இந்த நானிலம் அறியும். அவரை போல ஒழுக்கமான தலைவர் இந்த உலகத்தில் எவரும் இல்லை என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். எனவே இன்று நிலம் மாசுபடிந்து விட்டது, நீர் மாசுபடிந்து விட்டது, காற்று மாசுபடிந்து விட்டது, ஆகாயம் மாசுபடிந்து விட்டது. மாசுபடியாதது நிமிர்ந்து எரிகிற நெருப்பும் திராவிட இயக்கத்தின் கை இருப்பு Vaiko வும் தான் என்பதை இங்கே நான் பெருமையோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். வீரத்தில், ஈரத்தில், மானத்தில், ரோசத்தில், பாசத்தில், பண்பாட்டில் இமய சிகரமாய் உயர்ந்திருக்கிற நம் தலைவர் Vaiko மீது இன்றைக்கு விமர்சன கலைகளை தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அன்பிற்குரியவர்களே, நம்முடைய தலைவர்
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தென் Chennai மேற்கு மாவட்டத்தினுடைய செயல்வீரர்கள் கூட்டத்தினுடைய தலைவர், தென் Chennai என்றால் முன்பு ஆர்ப்பாட்டம் ஆரவாரம் மாத்திரமே இருக்கும். ஆனால் ஆர்ப்பாட்டம் ஆரவாரத்தோடு எழுச்சியை உருவாக்கி ஊசிமனை கிழிந்தாலும் இசைத்தட்டு இசைபாடும், கரை இரண்டு தடுத்தாலும் கங்கை நதி வளைந்தோடும் என்பதை நிரூபணம் செய்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சுப்பிரமணிய அவர்களே, கற்றை பகையை கலங்க வைத்த ஒற்றை புலியே ஓங்கிய பெருநெருப்பே, அற்றை தமிழரின் அடங்கா சினமே, அச்சப்பட்ட தமிழர்களின் மிச்சமுள்ள ஆணிவேர் பொதுச் செயலாளர் Vaiko, துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். தாளம் சுருதி முத்திரை விசகாமல் முறைப்படி ஆடுகின்ற பத்மா சுப்பிரமணியத்தினுடைய நாட்டியத்தை போல Tamilnadu டில் முறையாக இயங்குகின்ற ஒரே அரசியல் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். செப்டம்பர் 15 நாம் மாநாடு கண்ட பொழுது சிலர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக போனபோது தந்தி தொலைக்காட்சியிலே கேட்டார்கள், என்ன ஆயிற்று மதிமுகவிற்கு என்று. ஒன்றுமில்லை, நாங்கள் கொஞ்சம் ரத்த தானத்திலே இருக்கிறோம் என்று சொன்னேன். ரத்த தானம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் புது ரத்தம் வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். புது ரத்தம் மறுமலர்ச்சி திமுகவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. எங்களால் முகவரி பெற்றவருடைய விலாசத்தை மாத்திரமே நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். புது ரத்தத்தை நீங்கள் வரவு வைக்கவில்லை, அப்படியே இருக்கட்டும் என்று சொன்ன பொழுது பாண்டிய சொன்னார், பார்த்து பார்த்து ரத்த தானம் என்றால் பரவாயில்லை, ரத்த போக்காகிவிடப் போகிறது என்று சொன்னார்கள். ஒருவேளை ரத்த போக்காக இருந்தாலும் கூட அதை எப்படி நிறுத்துவது என்று ரத்த தான கழகம் நடத்தி கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திமுகவிற்கு தெரியும் என்று சொன்னேன். ஆகவே தோழர்களே, மக்கள் நல கூட்டணியை இன்றைக்கு தலைவர் அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு சிலுவைப்பாடுகளை சுமந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே அதை அமைத்தார். வானவில் கூட்டணியை 67 Anna அமைத்த பொழுது சொன்னார், என் வீட்டிலே ஒரு திருடன் புகுந்து விட்டால் எந்த தடி என்று பார்க்க மாட்டேன், அது சுதந்திரா தடியா கம்யூனிஸ்ட் தடியா என்று பார்க்க மாட்டேன், எந்த தடி கிடைக்கிறதோ அதை கொண்டு அடிப்பேன் என்று சொன்னார்கள். ஒருவனுக்கு கொள்கை பிடிப்பும் தளராத உறுதி இருந்தால் எந்த கட்சியோடு சேர்ந்தாலும் அவன் அப்படியே நிற்பான், நிலைப்பான் என்று அன்றைக்கு Anna சொன்னதற்கு உதாரணமாக இருப்பது மறுமலர்ச்சி திமுக தான். ஆகவே இன்றைக்கு வேதனைப்படுகின்ற நம்மளால் பாதிக்கப்பட்ட சில பேர் நாம் இல்லை, எந்த குதிரையும் தான் ஜெயிப்பதற்கு தான் ஓடுமே தவிர இன்னொரு குதிரையை ஜெயிப்பதற்கு எந்த குதிரையும் ஓடுவதில்லை. சில காய்கள் வெட்டப்பட்டால் அதற்கு நாம் பொறுப்பு செய்ய முடியாது. ஆகவே உலக கால்பந்து போட்டியிலே எதிர்பார்க்கப்பட்ட அர்ஜென்டினா அணி தோற்று போய்விட்டது. தோற்று போனாலும் கூட மெஸ்ஸி என்கின்ற விளையாட்டு வீரனுடைய கால்களையே நூற்றுக்கணக்கான ஊடக கேமராக்களும் கோடிக்கணக்கான கண்களும் பார்த்ததைப் போல மக்கள் நல கூட்டணி தோல்வி அடைந்திருந்தாலும் Vaiko நகர்த்துகின்ற காய்களை மாத்திரமே இன்றைக்கு அரசியலிலே பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை வந்திருக்கிறது. ஒரு இக்கட்டான
அந்த பொண்ணு ரொம்ப தெளிவா பேசுது. நிஜமாவே வெளியே வராத மகளிர் எவ்வளவு பேர் தலைவர் மேல அன்பு வச்சிருக்காங்கன்றது நேற்று எதுவும் தெரிஞ்சது. அந்த பொண்ணு சொல்லுது, அவரோட பாதையில தடம் மாறாம இருக்காரு. பணம் கொடுத்தா யார் வேணாலும் தான் ஓட்டு போட்டு போவாங்க. நீங்க கூட வேணா என்கிட்ட சொன்னது அந்த பொண்ணு, Anna நகர் தொகுதியில நீங்க ஒரு 5 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் வெற்றி பெற்றிருக்கலாம். அதனால வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படாதீங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க போனீங்கன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அது போல பேசிட்டு இருக்கும் போதே அவங்க அந்த அம்மாவோட கணவர் வந்துட்டாரு. அந்த கணவர் வந்து, என்னம்மா மல்லிகா வந்திருக்க அப்படின்னாங்க. இல்ல நான் சும்மா தான் வந்திருப்பேன். நீ சும்மா தான் வந்திருக்க மாட்டேன், எங்க வீட்டு அம்மாவுக்கு வேப்பில அடிக்க வந்திருப்ப அப்படின்னாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு. அப்புறம் அவர் சொன்னாரு, அம்மா நீ கவலையே படாத, ஏற்கனவே வந்து வேலூர் மாவட்டத்துல இந்துமதியோட வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, நீ இந்த கட்சியை விட்டு போனீங்கன்னா நீ அதோட வெளியே போக வேண்டியதான், நான் அவனை டைவர்ஸ் பண்ணிடுவேன். அதே போலதான் நேற்று எதுனா அந்த மகளிர் அணியோட கணவர் சொல்றாரு, அம்மா அவ போக மாட்டான், அப்படியே போனால்தான் நீ அந்த கையெழுத்து போட்டுட்டு இணைப்பு விழால இணைஞ்சிட்டு நீ அப்படியே எங்க வேணாலும் போயிடு, 26 வருஷம் 28 வருஷம் நீ என் கூட வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும் அப்படின்னா. ஆனா இப்படி எல்லாம் பேசாதீங்க, நான் போக மாட்டேன்னு அந்த அம்மா அழுதுட்டாங்க. அம்மா என்னை வந்து கூப்பிட்டாங்க, ஆனா நான் போறேன்னு இன்னும் சொல்லவே இல்லை. ஆனா இவங்களாம் நான் கண்டிப்பா போக மாட்டேன். ஏன்னா நான் இங்க வியாபாரம் பண்ணும்போது அந்த வழியா அம்மா போவாங்க, அம்மா பார்த்துட்டு நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க, இங்க இருக்க கடைக்கு வருவாங்க, நல்லா இந்த மாதிரி நான் அங்க போனா என்னை யாரு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஓன்னு அழுதுருச்சு. எங்க கணவரை என் மருமகளை என்னை எப்படி பேசுறாங்க பாரு. அதை முடிச்சுட்டு உறுதி செய்துவிட்டு அடுத்து இன்னொருத்தவங்க குரூப்பை பார்க்கறதுக்கு போனோம். அப்ப போனப்போ அந்த நவநீத கிருஷ்ணன் நிஜமாவே அழுதுட்டாரு. பேசிட்டு இருந்தார். 23 வருஷம் நம்ம தலைவரோட இருந்தோம், என்ன குறை வச்சார் நம்ம தலைவர்? தோல்வி வந்து ஒரு இதுவா? இப்ப நம்ம குடும்பத்துல நம்ம தாய் தகப்பனுக்கு கஷ்டம் வந்தா, நம்ம சகோதர சகோதரிகளுக்கு கஷ்டம் வந்தா, அதுக்காக நீங்க வந்து என்னோட சகோதர இல்லைன்னு விட்டுருவோமா? நம்ம அவங்கள வந்து கை தூக்கி விடுறதுக்கு தானே பார்ப்போம். இப்ப வந்து எதிர் வீட்டுல
தெளிவுபடுத்தணும். அதுக்கு அடுத்தா போல நம்ம கூடங்குளத்தை வேணான்னு சொன்னோம். ஏன் சொன்னோம்? வேற ஒண்ணும் இல்லை. இதுக்கு முன்னாடி நிலநடுக்கத்தை ஊர்ல யாருமே பார்த்தது கிடையாது. இன்றைக்கு உலகம் முழுக்க நிலநடுக்கம் எங்க நடக்குது, எப்படி நடக்குதுன்னு தெரியாம நடக்குது. நாளைக்கு அந்த நிலநடுக்கம் வந்தால் மிகப்பெரிய பாதிப்பு தமிழகத்துக்கு தான் என்பதை உணர்ந்து முன்கூடியா உணர்ந்து நம்முடைய பொதுச்செயலாளர் மறுப்பு தெரிவித்தார். வேற ஒண்ணும் இல்லை. நம்ம கிரீன் எனர்ஜி, அதுக்கு பதிலாக எத்தனையோ கிரீன் எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜியை உருவாக்கணுன்றது தான் நம்முடைய கோரிக்கை, தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஆனா இது நம்முடைய போராட்டத்தினுடைய விளைவுகளை சில விஷயத்தை சொன்னேன்.
நாம் அதே உணர்வோடு தான் நாம் மீண்டும் 2006 நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த இயக்கத்தை அசைத்து பார்த்து விடலாம், அல்லது இந்த இயக்கத்திலிருந்து ஒரு சிலரை பிடித்துக் கொண்டு போய் மொத்தமாக இயக்கம் அழிந்து விட்டது என்று சிலர் கற்பனை பால் பிடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் MGR நகருக்கு வாருங்கள், இந்த எழுச்சி கோலத்தை பாருங்கள் என்பதை அவர்களுக்கு அடக்கத்தோடு சொல்லுகின்ற நிலைமையில் தான் நம்முடைய செயல்வீரர் கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. தலைவருடைய சிறப்புகளை என்னுடைய தோழர்கள் எல்லாம் சொன்னார். கடலில் இருக்கின்ற செல்வங்களையும் முத்துக்களையும் வாருவதற்காக களம் செலுத்திய அந்த காலகட்டத்தில் கடலுக்கு அப்பால் இருக்கின்ற கண்ணீர் கடலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழருடைய கண்ணீர் துடைப்பதற்காக தலைவர் Vaiko களம் செலுத்தினார். எனவே அவர் இரண்டாம் கப்பலோட்டிய தமிழனாக இன்றைக்கு Tamilnadu டில் இருந்து கொண்டிருக்கின்றார். Tamilnadu டைய ஜீவாதார பிரச்சனைகளை போராடுகின்ற களத்தில் தலைவர் Vaiko மட்டும்தான் முன்னணியில் நின்று கொண்டிருக்கிறார். Anna வுடைய லட்சியங்களை வென்றெடுக்கின்ற களத்தில் ஒரே இயக்கம், அது Anna பெயரால் சொல்லப்படுகின்ற தகுதியும் அதற்கான பாதையும் வகுத்திருக்கின்ற ஒரே இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை Periyar பேரறிஞர் Anna வுக்கு பின்னால் இருக்கின்ற திராவிட இயக்கத்துடைய தனிப்பெரும் தலைவராக தலைவர் Vaiko மட்டும்தான் விளங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆக தலைவருடைய பெருமையை நாம் அறிந்திருக்கிறோம். இங்கே உளவுத்துறை வந்திருப்பார்கள் ஆனால், பத்திரிகை வந்திருப்பார்கள் ஆனால், அறிவாலயத்திற்கும் போயஸ் கார்டனுக்கும் சொல்லுங்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வீறு கொண்டு எழுந்து நின்று மீண்டும் களத்தில் வெற்றி சமவெளிக்கு வந்துவிட்டார் என்பதை அவர்களுக்கு பதிலாக அறைகோலாக சொல்லுங்கள். இங்கே தம்பி பிரபாகரன் அவர்கள் இங்கே எழுச்சியோடு பேசினார். அவருடைய தந்தையார் பெயர் வாச்சி சேகர். அவர் விழுப்புரம் மாவட்டத்துடைய ஒன்றிய செயலாளர். அவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்பு என்னவென்றால், அவர் ஒன்றிய செயலராக இருந்து அங்கே போன நடந்து முடிந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டவர். போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை குறைந்த வாக்குகளில் வெற்றி வாய்ப்பை இழந்த காரணத்தினால் அவர் கடன்பட்டு விட்ட சூழலில் இயக்கப்பணி ஆற்ற முடியாமல் முடங்கி போயிருக்கிறார். இப்பொழுது எப்படி ஆசை வார்த்தை காட்டுகின்றார்களோ, கட்சிக்கு பெயர் அகில இந்திய Anna திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் ஆயிரம் விளக்குல அவங்களுக்கு நிக்கிறதுக்கு வேட்பாளர் இல்ல, அங்க நிக்கிறதுக்கு கவுன்சிலர் இல்ல, நம்ம கிட்ட இருந்து தேடி கூப்பிடுற நிலைமைக்கு தான் அந்த கட்சி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வார்கள், நாங்கள் அரை நூற்றாண்டு காலை கடந்த இயக்கம்னு. ஆனால் இன்றைக்கும் வட்டை செயலாளரும் மறுமலர்ச்சி திமுக இருக்கிறார்களா, அவர்கள் வந்தால் நல்லா இருக்கும் என்று தேடுகின்ற நிலைமையில் அவர்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் வாட்சி சேகரையும் அது போன்று அணுகியிருக்கிறார். வாட்சி சேகர் கடனில் முடங்கி போயிருக்கின்ற வேளையில்
சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய தொகுதி நிதியிலிருந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம், எடுத்து ஒரு குடும்பத்தை நடத்தி கடத்தை அடைத்துக் கொள்ளலாம் என்று சொன்ன போது வாச்சி சேகர் மன போராட்டத்திற்கு தள்ளப்படுகிறார். 2-3 நாட்களுக்கு முன்னால் சுய பரிசோதனை செய்கிறார், முடியவில்லை. ஆனால் வேறு வழி இல்லை, வெற்றி சமவெளிக்கு வர வேண்டும் என்றால் இந்த கடன் அவரை ஆழ்த்துகிறது. என்ன செய்வதற்கு ஒரு முடிவு எடுத்துட்டார், அந்த கட்சிக்கு போயிடலாம் அப்படின்னு. அதுக்கான பேச்சுவார்த்தைலாம் நடந்தாகிவிட்டது. நடந்தானதற்கு பின்னால் மறுநாள் அவர் போய் சேர வேண்டும். மனைவி கிட்ட போய் பண்ணா அதுக்கு முன்னால் இரவு போய் சொல்றார், இது போல சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதி நிதி 5 லட்சம் ரூபாய் தரேன்றாங்க, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அவங்க வந்து அந்த கட்சியில வந்து சேரணும்னு கூப்பிடுறாங்க, நம்ம போயிடலாமா, கடனை அடைச்சிட்டு எப்படியாவது போயிடலாம் அப்படின்னும் போது வாச்சி சேகருடைய மனைவி அந்த சகோதரி சொன்னால், அந்த தலைவன் எப்பேற்பட்ட தலைவன், அந்த தலைவனுக்கு துரோகம் செய்வதை விட விஷம் குடிச்சு செத்துடலாமே என்று சொல்லுகின்ற அந்த உன்னதமான சகோதரியுடைய கணவர் தான் வாச்சி சேகர், அவருடைய மகன் தான் இங்க வந்து பேசிய பிரபாகரன். தொண்டனின் பெருமையை சொல்லவும் வேண்டும் என்ற அளவிற்கு இந்த இயக்கத்துடைய தொண்டர்கள் எவ்வளவு தியாகம் செய்தார்கள் என்பதற்கு சாட்சியாக அங்கு ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். லட்சிய தம்பதிகள் என்று நான் சொன்னேன். அண்ணன் MGR நகர் ரவி அவர்களும் மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் இருக்கின்ற கௌசல்யா ரவி அவர்களும் லட்சிய தம்பதிகளாகத்தான் இயக்கத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இங்கே நம்முடைய அன்பு தலைவர் Vaiko அவர்கள் முல்லை பெரியாருக்காக போராடிய போது முல்லை பெரியாருக்காக டேம் 999 திரைப்படத்தை இங்கு வெளியிடுகின்றார்கள் என்ற நிகழ்வு அரங்கேற்றப்பட்ட போது இங்கே 3 பேரும் முக்கணிகளாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அக்கா மல்லிகா தயாளன், கௌசல்யா ரவி, நம்முடைய ஆனந்தி அவர்கள். இந்த 3 பேரும் மிகப்பெரிய தியாகத்தை அந்த பயணத்தில் இந்த இயக்கத்திற்காக செய்திருக்கிறார். முல்லை Periyar போராட்டத்தில் நாம் அந்த திரைப்பட சுருளை எடுக்க வேண்டும் என்று தலைவருடைய உத்தரவை ஏற்றுக்கொண்டு பிரசாந்த் பிரிவி தியேட்டருக்கு சென்ற போது இந்த மேடையில் இருக்கின்ற அண்ணன் TRR Senguttuvan, தம்பி கந்தன், தம்பி அன்னை டேவிட் போன்றவர்களாம் இங்கு இருக்கிறார். எங்களுக்கு பெயில் எடுத்தவர் வழக்கறிஞர் சுப்பிரமணி, நம்முடைய நன்மாறன், மூத்த வழக்கறிஞர் தேவதாஸ் அவர்கள். அப்ப என்னன்னா நம்முடைய சகோதரி இங்கே கௌசல்யா ரவி அவர்களும் ஆனந்தி அவர்களும் இருக்கிறார். நாங்கெல்லாம் ஆண்கள் சிறைக்கு உள்ளே அழைத்து செல்லப்படுகிறோம். ஆனால் ஆனந்தி அவர்களும் கௌசல்யா அவர்களும் மல்லிகா அவர்களும் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்கின்ற போது ஒரு நிகழ்வு அந்த சிறையின் நடவடிக்கைகளுக்காக நடக்கிறது. அதில் என்னவென்றால், அந்த சிறை நடவடிக்கையின் பிரகாரம் தங்கத்தால் அணிந்த எந்த ஆபரணத்தையும் அழைத்து எடுத்துக்கொண்டு உள்ளே போகக்கூடாது. நம்முடைய தலைவர், நாமெல்லாம் கையில மோதிரம் போட்டிருக்கோம், செயின் போட்டிருக்கிறோம் ஆபரணங்களால். ஆனால் பட்டெடுத்து தொட்டில் கட்டி பவுனெடுத்து காது குடித்து மிகப்பெரிய ஜமீன் குடும்பத்தில் பிறந்த நம்முடைய அன்பு தலைவர் Vaiko அவர்கள் ஒரு அரைப்பவுன் மோதிரம் கூட போட்டலையே, செயின் கூட போடலையே என்ற ஏக்கம் நமக்கு இருக்கிறது. மிசா கொட்டடியில் தலைவர் Vaiko அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அழைத்து சென்ற போது எப்பொழுது அந்த சிறை வாயிலில் அவர் அணிந்திருந்த மோதிரத்தை கழட்டினார்களோ அன்றிலிருந்து அவர் எந்த தங்கத்தையும் அணிவதில்லை என்ற ஒரு முடிவோடு அவர் தன்னுடைய பொது வாழ்க்கையை சீராக நடத்தி கொண்டிருக்கின்றார். அன்றிலிருந்து எந்த தங்கத்தையும் அணிவதில்லை. ஆனால் இங்கு என்ன மனப்போராட்டம் என்றால், இவர்களை அழைத்து சென்ற போது அந்த சிறைத்துறை அதிகாரி சொல்லுகிறார்கள், ஆனந்தி அவர்கள் தங்கத்தாலான தாலி அணிந்திருக்கிறார், இந்த தங்கத்தாலான தாலியோடு நீங்க உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை என்று தடை போடுகிறார். என்ன செய்வது என்று யோசிக்கின்ற போது ஆனந்தி சட்டம் தாமதிக்கவில்லை. கௌசல்யா ரவி அவர்களும் அக்கா மல்லிகா அவர்களும் தைரியம் கொடுக்கிறார்கள். அந்த டிசிஆர் அவர்கள் புழல் சிறையில் பக்கத்தில் இருக்கின்ற ஒரு அம்மன் கோயில நைட்டு 12 மணிக்கு மேல போய் அந்த கோயிலை திறந்து அந்த அம்மன் கழுத்துல இருந்து ஒரு மஞ்சள் கயிறு கட்டிய அந்த மஞ்சள் கயிறை கொண்டு வந்து ஆனந்தியிடம் கொடுத்த போது அதை உடனடியாக தன்னுடைய கழுத்தில் கட்டிக்கொண்டு தன்னுடைய கணவன் கட்டிய அந்த தாலியை கழட்டி வந்தவரிடம் கொடுத்து விட்டு சிறைக்கு சென்ற தியாகர்களாக இந்த இயக்கத்தில் இருக்கிறார். அதே போலதான் கௌசல்யா ரவி தலைவர் Vaiko அவர்கள் தமிழ்ச்செல்வனுக்காக இரங்கல் தெரிவிப்பதற்காக மன்றோ சிலையிலிருந்து ஊர்வலம் புறப்பட்ட போது அந்த ஊர்வலத்தை தடுத்து நிறுத்திய அன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைவர் Vaiko வுடன் எங்களை எல்லாம் சிறையில் அடைத்தார். சிறையில் அடைத்து வைத்த போது அன்றைக்கு தலைவரால் திருமணம் நடைபெற்றது. நம்முடைய அண்ணன் ரவி அவர்களுடன் கௌசல்யா ரவி அவருடைய மூத்த மகளுடைய திருமணத்தை இதே மண்டபத்தில் தான் நம்முடைய அன்பு தலைவர் Vaiko அவர்கள் நடத்தினார். அவர்கள் தான் இங்கே வந்து தலைவருடன் இணைந்து புகைப்படத்தை எடுத்துக் கொண்டார். ஆனால் இப்புகைப்படம் எடுத்துக்கொண்ட அந்த சகோதரி அப்பொழுது திருமணமாகி தாய் வீட்டுக்கு வந்து மாங்கல்யத்தை மாற்றி புதுக்கயிறு கட்டி கொண்டு போனோம். இதை யார் செய்ய வேண்டும் என்றால் தாய் தான் செய்ய வேண்டும். தாய் எங்கே என்று மாமியார் வீட்டில் கேட்கின்ற போது, சம்பந்தி வீட்டில் கேட்கின்ற போது சம்பந்தி தலைவருடன் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட தியாக வேள்வியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எழுந்திருக்க.